ஞானம் அப்பா ஞானம் தீர்ப்பு வந்த உடனே ஆகிப்புட்டேன் சோகம். ஞானசேகரன் முதல்ல இந்த பேரு வச்சதுக்கு பெற்றவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு தண்டனையை கொடுத்துருக்கணும். ஆனால் இபி கோல சாரி பிஎன்எஸ்ல அதுக்கான இடம் இல்லை, அதனால தப்பிச்சுக்கிட்டாங்க. இவன் தான் குற்றவாளி அப்படின்னு உடனேயே கதறி அழுதுருக்கானா சார் கோர்ட்டில். ஐயையோ என் வாழ்க்கை போச்சு, ஐயையோ என் குடும்பம் இப்படி அனாதை ஆயிடுச்சு, என்னைய தயவு செய்து குறைஞ்சபட்ச தண்டனையை கொடுங்க, ஏன்னா எனக்கு வயசான அம்மா இருக்காங்க, எனக்கு அப்பா இல்லை, அது இல்லாமல் வந்து ஒரு தங்கச்சி இருக்காங்க, அது இல்லாமல் எட்டு வயசுல எனக்கு ஒரு புள்ள பெண் குழந்தை இருக்கு, அதுதான் முக்கியமான பாயிண்ட், பெண் குழந்தை இருக்கு. இதையெல்லாம் நீங்க மனசுல வச்சுக்கிட்டு தயவு செய்து என்னைய ஒரு குறை எவ்வளவு தூரம் சீக்கிரம் வெளியில வெளியே விட முடியுமோ அவ்வளவு தூரம் விட்டுருங்க அப்படின்னு சொல்லி நீதிபதிக்கு முன்னாடி அப்படியே புரண்டுருக்கான. வக்கீல்லாம் ஓடி வந்து அவனை சமாதானப்படுத்தி அதுக்கப்புறம் கவலைப்படாதப்பா, நம்ம கண்டிப்பா ஏதாச்சும் ஒண்ணு அவன் சார்பில், அதாவது அவனுக்காக போயிட்டு ஆஜராகலை யாரு, அரசு சார்பில் ஒரு வக்கீல் அரேஞ்ச் பண்ணியே ஆகணும். அது வக்கீல்களோட சாபக்கேடு, என்ன பண்றது, வேற வழி இல்லாம போயிட்டு ஆஜர் ஆகித்தான் ஆகணும். இல்லைன்னா அதுக்கப்புறம் அவங்களால மேற்கொண்டு அவன் ஒன்றும் பண்ண முடியாது, மேல அவங்களும் போகணும் இல்லையா, அதனால கவர்மெண்ட்டு ஒரு வக்கீலை அரேஞ்ச் பண்ணும். இதைத்தான் போட்டிருக்காங்க. நம்ம கூட அங்கே அந்த கோர்ட்ல இருக்கிறவங்க கூட ஒரு நிமிஷம் ஆடிட்டாங்க. என்னன்னா இவன் பெர்ஃபார்மன்ஸை பார்த்து ஏதாச்சும் கொஞ்சம் பேக் அடிச்சிருவாங்களோ, அதாவது கம்மியான தண்டனை எதுவும் கொடுத்துருவாங்களோ அப்படின்ற மாதிரி. ஏன்னா எல்லாரும் மனுஷன் தானே, இலகும் இல்லை, வயசான அம்மா, தங்கச்சி, அதுக்கப்புறம் ஆதரவு இல்லாத இருக்கிற குழந்தை, அம்மா இருந்தாலும் குடும்பத்துக்கு வருமானம் நான் தான், என் பிள்ளையெல்லாம் நடு ரோட்டில் நிற்கும், இதெல்லாம் சொல்றப்ப எல்லாருக்குமே ஒரு மாதிரி மனசு பசையும், அது இறங்கிருவாங்களோன்ற ஒரு நினப்பு. ஆனால் நீதிபதி அம்மா பதினோரு வழக்குலையும் நீ குற்றவாளி, இந்த பிரிவு போட்டிருக்காங்களா பதினோரு பிரிவு, ஒன்று இல்லை ரெண்டு இல்லை பதினோரு பிரிவுலையும் குற்றவாளி. ஆனால் சார் உண்மையிலேயே நம்ம கேள்விப்பட்ட வரைக்கும் இது வரைக்கும் இப்படி ஒரு வரசான தீர்ப்பு பார்த்ததே கிடையாது. இவ்வளோ வேகமா டிசம்பர்ல சம்பவம், ஏப்ரல்ல என்கொயரி, மேல முடிச்சிட்டாங்க, தீர்ப்பே வந்துச்சு. அஞ்சு மாசம் அதிவிரைவு தக்கல்ல புக் பண்ணி தீர்ப்பை வாங்கியிருக்காங்கன்னா பார்த்துக்கங்களேன். உண்மையில எல்லாருக்குமே ரொம்ப ஆச்சரியம். ஏன்னா இதுக்கு இதுக்கு முன்னாடி ஆயிரக்கணக்கான கேஸ் இருக்கு. அந்த கேஸ் எல்லாம் இது இது வரைக்கும் எவன் குற்றவாளினே தெரியாது. பதியாத கேஸே வந்து பல்லாயிரக்கணக்காக இருக்கு. பட் ஆனால் இதெல்லாம் பார்க்குறப்போ இந்த இடத்துல இப்படி ஒரு தீர்ப்பு இம்மீடியட்டாக வந்ததுக்கு உண்மையிலே மனசு ஆறுதல். நினைச்சு பாருங்க, இந்த அளவுக்கு வேகமா இதே மாதிரியான கேஸு, அதுலயும் இதெல்லாம் வந்து ரொம்ப சிக்கலான ஒரு கேஸு, இழுப்பாங்க எவ்வளவு இழு நாட்டுல எல்லாம் போய் பார்த்தா இந்த கேஸ் எல்லாம் நாலு நாள் நிக்காது, அடிச்சு நகர்த்திடுவாங்க உண்மை. ஆனா இந்த கேஸுக்கு தீர்ப்பு இப்படி இந்த அளவுக்கு வந்து வரசா முடிச்சதுக்கு காரணம் போலீஸு, சிபிஐ, ஆளுங்கட்சி, எதிர்கட்சி, நீதிமன்றம், வக்கீலு, விக்டிமு, சாட்சி, ஆதாரம். நல்லா கேட்டுங்க, இது ஒருத்தரோட முயற்சி கிடையாது. அதனால இந்த கேஸ்ல இவன் வந்து ஒருத்தனை தூக்கி வைக்கிறதுக்கு ஒட்டுமொத்த ஸ்டேட்டும் ஒரு புள்ளியில வந்து இணைஞ்சிருக்கு. அதுல யாருக்கு எந்த, ஏன்னா எல்லாருமே ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த தீர்ப்பு. ஆனா இதை இப்படி கூட வச்சுக்கலாம். எப்படி வச்சுக்கலாம்னா, மேபி இது வந்து டிஎம்கேக்கு எகைன்ஸ்டா போகலாம். ஒருவேளை தீர்ப்பு தள்ளி போனாலோ, இல்லை அந்த தீர்ப்பை வந்து வேற மாதிரி கொண்டு போயிருந்தாலோ, அது வந்து எலெக்ஷன்ல பயங்கரமா ரிஃப்ளெக்ட் ஆகும். அதுக்காக கூட இந்த கேஸை வந்து சீக்கிரமா முடிச்சு அவனை அடிச்சு துவைச்சு உள்ள தூக்கி போறதுக்கான வேலையை பார்த்துருக்கலாம். பட் எல்லாருக்கும் ஒரு வருத்தம், ஒரே ஒரு வருத்தம் என்ன அப்படின்னா, கடைசி வரைக்கும் அந்த சாரு யாருன்னே தெரியாம போயிருச்சு. அந்த முக்காடை நம்ம விளக்கி உருவி பார்க்கலாம், மூஞ்சிய பார்த்துக்கலான்னு பார்த்தா தவாளிச்சுக்கிட்டான். அந்த சாரு ஒரு சாரா, ரெண்டு மூணு சாரா, எத்தனை சாரு உண்மையிலேயே தெரியல. ஆனா அந்த சாரு கண்டிப்பா வந்து இன்னமும் பக்கத்துல சொல்றாங்க எல்லாரும், இது வெறும் தோட்டாதான், துப்பாக்கி அந்த பக்கம் இருக்குது, அந்த துப்பாக்கி எங்கேயோ எடுத்து ஒளிச்சு வச்சுட்டு தோட்டாவை தூக்கி போட்டு வீச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்ட்டாங்க. பட் அது உண்மையும் கூட, இது வரைக்கும் யாருக்கும் எதுவும் தெரியல. ஆனா அவன் பேசுனதுல அந்த சென்டிமெண்டா பேசியிருக்கான் பாருங்க, அதுதான் உண்மையிலே வயித்தெரியுது. அம்மாவை அவ்வளவு நேசிக்கிறவன், தங்கச்சியை அவ்வளவு நேசிக்கிறவன், எட்டு வயசு பிள்ளைய நேசிக்கிறவன், அந்த பிள்ளைகிட்ட எப்படி இருந்திருப்பான்? எவ்வளவு இதுக்கே உன்னைய வந்து என்ன பண்ணணும், குறைஞ்சபட்ச தண்டனை என்ன கொடுக்கலாம் அவனுக்கு? குறைஞ்சபட்ச தண்டனை தூக்குல எல்லாம் போடக்கூடாது சார். தூக்குல எல்லாம் போட்டா செத்துருவாங்க. கடைசி வரைக்கும் ஜாமீனே கிடைக்காதபடி ஏதாச்சும் ஒரு விஷயத்த போட்டு பெயிலே வர முடியாதபடி ஏதாச்சும் ஒண்ணு பயங்கரமா நத்தம் நத்தம் அவன் நினைச்சு நினைச்சு சாகணும். என்னைக்கு ஃபேமிலி, அது அவன் ஃபேமிலியே வந்து சொல்லிட்டாங்க, எப்படி வந்து இதை வந்து ஒரு பிஸ்னஸா பண்ணிட்டு இருக்காங்க. மொத்த ஃபேமிலியுமே வேற வேற தொழில்கள்ல வந்து கூட்டு கூட்டம். இதுல மட்டும்தான் இவர் தனித்து செயல்பட்டு இருக்கா போல, வேற யாரையும் கூட்டி சேர்க்கறது இல்லை. அவருக்கு கொஞ்சம் ஷையா இருக்கும் போல. மற்ற விஷயங்கள் எல்லாம் எல்லாரும் வந்து கோஆபரேஷனோடு தான் ஃபேமிலி பிஸ்னஸாவே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவன் வெளியில வர்றதுக்கு எவ்வளவு வேலையில பார்த்துருக்கான்றிய, காக்கா ஒளி பண்ற மாதிரி இருந்திருக்கான், அப்படியே கண்ணெல்லாம் நல குத்தி நின்ன மாதிரி இருந்திருக்கான், இன்னும் எவ்வளவோ இருக்கு. அதை போயிட்டு ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு உண்மையிலே டேய் இங்கே என்கிட்ட இருக்க எல்லா டெஸ்ட்டையும் எல்லா இதையும் நான் யூஸ் பண்ணிட்டேன், எல்லா மிஷினையும், உன் உடம்புக்கு ஒன்றும் இல்லை, ஒழுங்கு மரியாதையாக போயிடும். போலீஸ்டே சொல்லி அனுப்பிச்சிருக்கா. இவன் கேஸ்லேருந்து எஸ்கேப் ஆகிறதுக்காக என்ன கேப் மாதிரித்தனம் பண்ணணுமோ எல்லா கேப் மாதிரித்தனத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாத்தையும் போட்டு கஷ்டப்பட்டு தான் பண்ணிருக்கா. இப்போ எதுவும் தீர்ப்பு வரல. ஜூன் ரெண்டாம் தேதி ரெண்டாம் தேதி தான் தீர்ப்பை வாசிப்பாங்க. என்ன ஆக்சுவலி இவருக்கு வந்து தண்டனை பதினோரு பிரிவுகள்லையும் சாரு குற்றவாளின்றது உடச்சி சொல்லிட்டாங்க. அவ்வளவுதான். இதுக்கு மேல வந்து மேல்முறையீட்டுக்கு போவாங்க, போறதுக்கெல்லாம் வழி இருக்கு. ஆனா மேல்முறையீட்டுக்கு கவர்மெண்ட் வந்து இது பண்ணாது, சிபாரிசு பண்ணாது. மேல்முறையீடுக்கு அவங்க தான் சொந்த செலவுல சொந்தமா ஒரு வக்கீலை பிடிச்சி அந்த வக்கீல் இவன் நல்லவன் தான் அப்படின்னு சொல்லி அதை வாதாடுறதுக்கு மேல்முறையீட்டுக்கு போகணும். மேல்முறையீடுனா இனிமே வந்து சுப்ரீம் கோர்ட்டு தான். போ இல்லைப்பா சொல்ல முடியாது, போனாலும் போ. ஆனா அப்படி போனா கண்டிப்பா அது அந்த சாரோட ஸ்பான்சரா தான் இருக்குன்றதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. ஏன்னா இவன் எப்ப உண்மையை சொல்லுவான்னு சொல்லிட்டு, ஏன்னா இப்ப உள்ள போயிட்டா எப்படியும் வெளியில வந்துருவோன்ற ஒரு நினைப்பு அவனுக்கு இருந்திருக்கு. கண்டிப்பா நம்மளை வெளியில எடுத்துருவாங்க. அப்படி உள்ள போற பட்சத்துல என்னைய உள்ள அனுப்பிச்சுட்டு அவன் மட்டும் அவனுக்காத்தானே நான் இவ்வளவு வேலையை பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் மனசுக்கு உள்ள புழுங்கும் இல்லையா? அவனும் மனுஷன் தானே. ஒரு ஒரு இதுல ஒரு குமுறல்ல வந்து உளறிட்டான்னு வைங்களேன், இவன் தான் அந்த சாருன்ட்டு. அதுக்கப்புறம் பக்கத்து செல்லுலே சாரையும் தூக்கி செட் பண்ணிடுவாங்க, சோடியாவே இருங்கன்ட்டு. ஆனா இதெல்லாம் எப்படி நடக்கும் அப்படின்றது தெரியல. பட் பார்க்கலாம். கூடுமான வரைக்கும் குறைஞ்சபட்சம் இந்த இப்ப பொள்ளாச்சியில ஒரு தீர்ப்பாச்சு இல்லையா, அதே தீர்ப்பு அவனுக்கும் வரணும்னு தமிழ்நாடு மக்களோட விருப்பம், வேற யாரும் இல்லை. தமிழ்நாடு மக்களோட விருப்பம், பொண்ணை பெற்றவங்களோட விருப்பம். நியாயமா பார்த்தா இப்ப சொன்ன இவன் சொன்னானே, எங்க அம்மா, என் த தங்கச்சி, என் குழந்தை, அவங்களோட விருப்பமும் அதுவாகத்தான் இருக்கணும். எங்க இவ்வளவு அக்கறையா பேசுறாரா, போயிட்டு அவன் என் குழந்தைகிட்ட ஒரு வார்த்தை, அப்பா எதுக்கு ஜெயிலுக்கு போறேன்னு தெரியுமாமா, அண்ணா யூனிவர்சிட்டியை அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போகணும்னு நினைச்சேம்மா, அதை ஒரு குத்தம்னு சொல்லி என் மேல கேஸை போட்டு இப்படி உள்ள தள்ளிட்டாயம்மா, சொல்லிட்டு வா பார்ப்போம். அதாவது அவன் பொண்ணு, அவன் பொண்டாட்டி, அவங்க அம்மா, அந்த தங்கச்சி எல்லாருமா சேர்ந்து என் புருஷனுக்கு குறைஞ்சபட்ச தண்டனையை ஏதாச்சும் கொடுங்கன்னு கேட்டா தாராளமா கோர்ட்டு கொடுக்கட்டும். ம் நிஜமாப்பா அதை நம்ம.